அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நான்லாம் இந்த துள்ளியோண்டு வெயின் போனாலுமே இந்த அந்த விரல்லலாம் நான் மெடிஃபான் போட்டிருக்கேன் தெரியுமா? நடிசி சிரிக்கீங்களா நடிமா? எல்லாமே செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. நான் போட்டு எங்கே இருக்குதுன்னு காலு கை இந்த இடத்துலலாம் மெடிஃபிளான் போட்டிருக்கேன். இந்த இடத்துல இந்த இடத்துலலாம் போட்டிருக்கேன். எங்கே வேணுங்கிறதே தூக்கி போட்டுருவேன். நமக்கு தேவை வந்து பார்த்தீங்க இருக்கே சிஸ். ஆ ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அனஸ்தட்டிஸ் இன்ஜெக்ஷன் போடுவோம். அனஸ்தட்டிக் டாக்டர் இருக்காங்களா, ம் அவர் வந்து பார்த்துட்டு ட்ரை பண்ணுறாரு, முடியல அவரால். கையை காலு மண்டை கிட்ட முதுகுக்கு எங்கேயாச்சும் சின்னதாக கிடைக்குமான்னு பாரு, தலவி எடுக்கிறாரு. கிட்டத்தட்ட மூணு மணி நேரமாக அனஸ்தட்டிக் டாக்டரு போட்டு பெரட்டி எடுக்கிறாரு அந்த பேஷண்ட்டை. முடியல, போயிட்டாங்க. இல்லை இதை விட்டுருங்க, பார்க்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு டேப்லெட்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் வந்து அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ நைட் டியூட்டியா இல்லை நைட் டியூட்டி இல்லை, ஆ டூ டு எயிட்டு தான். அப்போ நாங்கள் கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து த்ரீ டியூட்டி இருக்குது. Morning shift seven o'clock duty ஒன்று இருக்குது. அப்புறம் டூ டு எயிட் ஒன்று இருக்குது. அப்புறம் eleven thirty to eight seven thirty ஒரு டியூட்டி இருக்குது. அப்புறம் டூ டு எயிட்டுக்கு டியூட்டி டூ டியூட்டிக்கு வரும்போது கேஸ் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ போய் பார்த்து இந்த இடத்துல வெயின் போட்டு இந்த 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 இன்னும் ஞாபகம் இருக்கு எனக்கு. இந்த ஸ்பிங்கரில் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி போட்டு ஓட அப்படின்னு விட்டாச்சு. ஹாய் ரோலக்ஸ் தம்பி, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். ரோலக்ஸு சாப்பிட்டாச்சா? மியாம் ஈ என்ன ரோலக்ஸு, உங்க ஊர் அக்கா கிட்ட நல்லா கலெக்ஷன் பண்ணிட்டியா? எந்தெந்த ஊருக்கா நீங்க, என்னென்னக்கா எங்கெங்க இருக்குது, என்ன அடையாளம் அங்க அடையாளம்லாம் கலெக்ட் பண்ணிட்டியா? உங்க வீட்டு பக்கத்துல தானே இருக்காங்க ரோலக்ஸ் அவங்க. கரெக்டா ரோலக்ஸு? சொல்ல போனா உனக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்களே. நீ கலெக்ட் பண்ண கொஸ்டின்லாம் என்ன?
அது அப்ப தெரியல, கொஞ்சம் பிரச்சனை.
இவ்வளவு நாளமா உங்க ஊரு தெரியாம நீங்களா பேசிக்கிட்டு இருந்திருக்கிறீங்க. நான் என்ன பண்ணுவேன்?
வெளியே போ. சும்மா
கு- குண்டெடுத்து
இருப்பது
குண்டெடுத்து சோட் பண்ணுங்க. ஏன் ஏன் கொலவெறி? சங்கீதா நல்லா இருக்க இருக்காங்க. டியூட்டி முடிச்சிட்டு எல்லோரும் சாப்பிட்டாச்சு, எல்லாம் பா படுத்துட்டு இருக்கோம். கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஐயோ, நாங்கள் கேஸ் ஸ்டவ்லாம் நீங்கள் என்ன குழம்பு வச்சிங்க, பாத்திரம் எந்த சோப்பில் விளக்குறீங்க, என்ன தண்ணி குடிக்கிறீங்க, இப்படிலாம் கேட்பான். கொண்டாந்து பிரபண்ணே அங்கே பாருங்க, அவங்க என்னன்னு பாருங்க. கிரிஜாக்கா heart Rolex very good sis. ஏன் நடிமா வெரி குட் சொல்றீங்க? ஒய் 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 ஹாய் ரோலக்ஸுங்கிறாங்க பரிஜாஸ்டர். லைக்குன்னு சொல்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. பரிஜாக்கா ஹாய்ங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. அக்கா சிவாமா சிவாமா லைவ் வாங்க, ஜாலியாக இருங்க, எதுவும் நினைக்காதீங்கடா சரிங்களா? எல்லாம் சரியாயிடும். ஓகேவா சிவாமா? என்ன சாப்பிட்டீங்க? ரோலக்ஸ் சொன்ன மாதிரி தோசை கறிக்கிடுச்சா இல்லையா? அதை முதல்ல சொல்லுங்க. ஹாய் ரோலக்ஸ் தத்தான்னு ரோஸு ஹார்ட்லாம் பறக்குது. ஆமாக்கா எங்க நான் சொன்னேன் எல்லாம் உங்க சொந்தக்காரங்க தானே அவங்க. ஆமாக்கா எங்க வீட்டுல இருந்து பக்கம் நீ வேணா பாரு, இன்னும் கொஞ்ச நாளாக நாளாக பக்கத்து யார் பேரத்த சொல்லுவாங்க, ஏக்கா ஆமாக்கா சிவா சிவ ஆமா சங்கரி அக்கா அவங்க எங்க அத்தை தான், அவங்க எங்க தாத்தா தான், அவங்க எங்க மாமா தான் அப்படி சொல்லுவாங்க பாரு. நீ வேணா பாரு, உங்க சொந்தக்காரங்களா தான் இருப்பாங்க. உங்க சொந்தக்காரங்களா ஹரியானால இருக்காங்க, நீ மட்டும் ஏன் இங்க இருக்கிற ரோலக்ஸு? வா ரோலக்ஸ் நம்மளும் ஹரியானா போலாம். நீ ஹிந்தி ஹிந்தி படி, நான் சப்பாத்தி சாப்பிட்றேன். சாப்பிட்டீங்களா ரோலக்ஸுங்கிறாங்க பரிஜாஸ்டர். பெரிய பாட்டிமா ஹாய்ங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. என்ன சாப்பிட்ட ரோலக்ஸ் தத்தாங்கிறாங்க நம்ம நடிமா. நாங்கள் கூடிய சீக்கிரம் நானும் ரோலக்ஸும் ஹரியானா போய் சப்பாத்தி சாப்பிட போகிறோம். அதனால சப்பாத்தி சாப்பிட ப்ராக்டிஸ் எடுக்கிற ரோலக்ஸ் நானும் எடுக்கிறேன். ஓகே நடி, எனக்கு மட்டும் ஹார்ட் இல்லை. பரிஜாக்கா நான் சாப்பிட்டேன் யூ அப்படிங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. மாஸ் ஹார்ட்டு ஹாய் அக்கா சொல்கிறாங்க மாஸ் ஹார்ட். வாங்க வணக்கம் welcome. பிரபண்ணா ஹாய் சொல்கிறாங்க சிவாமா. போலீஸ்காரன் ஹார்ட்டு என்ன அவ்வளோ ஹார்ட்டு சாப்பிட்டே ரோல் அப்படிங்கிறாங்க பரிஜாஸ்டர். என் மாப்பிள்ளை பாவம். ஏன் உங்க மாப்பிள்ளை பாவம்? ஆ மாப்பிள்ளை பாவம். ஏன் உங்க மாப்பிள்ளை பாவம்? நான் தான் பாவம் தெரியுமா? என்ன எப்படி சொல்றீங்க? நான் தான் பாவம், அவருக்கு என்ன? பெரிய பாட்டிமா நான் சாப்பிட்டேன் யூங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. பரிஜாஸ்டர் ஆ ஒரு நாள் லைவ்ல இவ்வளோ விஷயம் கண்டுபிடிச்சிட்டீங்க.